அங்கிள், இந்த பாடல் வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப ஸ்பெஷலான பாடல். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவீங்கல்ல?
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து காட்ஸ் டைமிங்ஸ். அதெல்லாம் இப்போ கூட இப்போ என்னால் பண்ண முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த ஆல்பத்திலேயே கலங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார், கர்த்தரின் கிருபையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். யாருன்னா மனநிலை குன்றிய பிள்ளைகள். என்கிட்ட இருக்காங்க பிள்ளைங்க. இப்போ என் 43 பிள்ளைங்க இருக்காங்க என்கிட்ட. ஹெச்ஐவி வியாதி வேறு இருக்குது. அதே நேரத்தில் அவங்களுக்கு அவங்க ஃப்யூச்சர் இல்லை. ஃப்யூச்சர் இல்லைன்னா அவங்க நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவங்க வந்து அப்படி நினைக்கல. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக கோழி மேய்க்கிறாங்க, ஆடு மேய்க்கிறாங்க, எல்லா வேலையும் செய்கிறாங்க. அவங்க பாட்டு அவங்க they are very happy. நம்ம நினைக்கிறோம் ஐயோ அவங்களுக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்குமோ, பாதிக்கப்பட்டாங்களே மனநிலை அப்படின்னு. ஐயாவும் நானும் ஒரு ஹோமுக்கு போயிருந்தோம். அந்த டைமில் இவ்வளோ பிள்ளைங்க என்கிட்ட இல்லை. அப்போ கொஞ்சம் பிள்ளைங்க மனநிலை பிள்ளைங்க குஞ்சி பிள்ளைங்க எனக்கு கம்மியாக தான் இருந்தாங்க. அப்போ நான் வேற ஒரு ஹோம் கூட்டிகிட்டு போயிருந்தேன் ஐயாவை. ஐயாவை பார்த்து அங்கேயே உட்காந்து நாங்கள் பேசணும். அப்போ ஐயாட்ட நான் ஒரு காரியம் சொன்னேன். ஐயா, இந்த பிள்ளைங்க வந்து நாளை குறித்து கவலைப்பட மாட்டாங்க, நேற்றை குறித்து என்னமோ அவங்களுக்கு இருக்காது. இன்னைக்கு நீங்களும் நானும் நேற்று நடந்ததை பற்றி ரொம்ப யோசிக்கிறோம். அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு இவங்க அப்படின்னு மற்றவங்க நினைக்கிறோம். நாளைக்கு
என்ன நடந்துருன்ற பயம்.
பயமே கிடையாது.
இது ரெண்டும் இல்லையா அப்படின்னு ஐயா அந்த பாயிண்டை அழகாக பிடிச்சிக்கிட்டு அந்த பாட்டில் கொண்டு வந்தாங்க. கபடம் இல்லை அவங்களுக்கு, அதை கூட பாயிண்ட் அவங்க அதெல்லாம் ஆடிங் பாயிண்ட். அவங்களுக்கு கபடம் கிடையாது, நாளை குறித்து கவலைப்பட மாட்டாங்க, நடந்ததை பற்றியும் நினைக்க மாட்டாங்கன்னு அழகாக அந்த பாயிண்டை கொண்டு வந்தாங்க பாருங்க. அழகாக ஃபிட் ஆச்சு அந்த பாட்டில். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த பாட்டை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க ஒரு 40 பிள்ளைங்க, 40 பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி அந்த பிள்ளைங்களையே அதே ஹோமில் போய் 40 பிள்ளைங்க ஓடி ஆடி ஆனந்தம் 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 பேரின்பம் ஏசப்பா என் கூட இருக்கிறதுனால அந்த பாட்டை பாடுவாங்க. என்ன அழகா அது. இதெல்லாம் ஒரு எனக்கு என் வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்டு. ஆண்டவர் ஐயா அந்த என்னுடைய ஃபோக்கஸை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணும்போது ரொம்ப அழகாக முடிஞ்சுது.
அதாவது பாஸ்டர் சொன்னபடி it's a team work. அது நேரில் பார்க்கும்போது அதை புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அந்த வலிகை வேதனைகள் அதுங்க சிரிக்குதுங்க, களங்கமில்லாத சிரிப்பு, களங்கமில்லா புன்னகை. நேற்று குறித்து நாளைய குறித்து ஒன்றுமே அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்களுக்கு எங்கே சாப்பாடு வருது, எப்படி வருது எல்லாம். இந்த பிள்ளைங்களை பார்க்கும்போது நமக்கே பரிதாபமாக இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைங்களை வச்சுருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பிள்ளைங்க பிறந்த உடனே என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இதே மாதிரி பிள்ளை ஒன்று பிறந்துச்சு. குழந்தை பிறந்த உடனே டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி குறைபாடு உள்ள பிள்ளை அப்படின்னு. ஓன்னு அழ ஆரம்பிச்சார். அந்த அம்மாவும் அழ ஆரம்பித்தாங்க. ஆஸ்பத்திரியில் நடந்த சம்பவம், ஓன்னு அழுகுறாங்க. என்ன விஷயம்னு கேட்டால், அந்த பிள்ளை வந்து மனநிலை குன்றிய பிள்ளை, ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறோம்ல, வெளியேற பெற்றவில்லை, இதுவும் ஸ்பெஷல் சைல்டு. அதனுடைய ஆக்ஷனு, அதனுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதுங்களுக்கு படிப்பு வராதுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த பிள்ளை, பொம்பளை பிள்ளை, அது வளர்ந்து அது நல்லா படித்து ஒரு பேங்க்கில் வேலை செய்ய ஆரம்பிச்சு அந்த பிள்ளை.
Praise God.
ஆமாம், அது எப்படி முடியும்னா, இந்த பேரண்ட்ஸ் வந்து அன்னைக்கு பிறக்கும்போது அழுதாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அது வளர்ந்து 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 அது கல்யாணம் ஆகலை, ஆனால் ஒரு பேங்க்கில் போய் வேலை செய்து அது நல்லா நடமாடும் போது அந்த தகப்பனுக்கும் தாய்க்கும் சந்தோஷம். என்ன சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சுகமாக்க முடியும், எந்த நிலையிலும் அவளுக்கு உற்சாகம் மூட்ட முடியும். அதுக்கு அப்படிப்பட்ட பிள்ளைகளை உடையவங்க என்ன பண்ணுன்னா, ரொம்ப என்கரேஜிங்காக, சேலஞ்சிங்காக அதை வந்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, அதை விட ஆண்டவர் பற்றி சொல்கிறது, அதோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஜெபம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட பிள்ளைகளை உதாசீனம் பண்ணி ஒதுக்கி விடாதபடிக்கு ஸ்பெஷல் சைல்டு, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, சமுதாயத்தில் உயர்ந்த விலையேற பெற்றவங்க அப்படின்னு அவங்களை பாராட்டுவோம், அவங்களுக்காக ஜெபம் பண்ணவோம். சமுதாயம், விசேஷமாக பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளாம் ஒதுக்கி விடாதபடிக்கு அவங்களுக்காக உழைக்க, உதவி செய்ய, ஜெபிக்க மறக்கவே கூடாது. இந்த பாடல் வந்து நான் பார்த்தபொழுது அந்த ஹோமில் போய் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். HIV ஆனாலும் சரி, திருநங்கை ஆனாலும் சரி, மற்ற எந்த சப்ஜெக்ட் ஆனாலும் சரி, இந்த சப்ஜெக்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிள்ளைகள்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க ரியாக்ஷன், சாப்பாடு ஊட்டணும், அவங்களை எடுத்து சாப்பிட முடியாது சில பிள்ளைகளுக்கு. அந்த மாதிரி நிலையில் கொண்டு வந்து ஹோமில் சேர்த்துட்டு அவங்க நிம்மதியாக போயிடுவாங்க. ஆனால் அந்த ஹோமை நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய வலி வேதனை இருக்கும் அந்த பிள்ளைகளை காப்பாற்றி அதை கரை சேர்த்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. ஆண்டவர் ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட சமுதாய பணிகள்லாம் செய்யக்கூடிய நிறைய தொண்டு நிறுவனம் இருக்குது. அது ஆரம்பிக்கும், இந்த பாடலை ஆரம்பிக்கும் போது ஐயா சொன்னபோது என்னை வேற ஒரு ஹோமுக்கு தான் கொண்டு போய் காட்டினாங்க. அதன் பின்பு அந்த பிள்ளைகள் 49 பிள்ளைங்களா, 49 பிள்ளைங்களை இப்போ ஆதரித்து அதுங்களுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஒரு மாபெரும் கேல்வேரி சாப்பல் ட்ரஸ்ட் நம்பிக்கை இல்லத்தில் பல தரப்பட்ட பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்த்து உதவி செய்வதில் இந்த ஒரு விஷயமும் ஒரு காரியம். இது வரைக்கும் இந்த டீட்டெயிலாக உட்காந்து எந்த மீடியாவெல்லாம் பேசுனதில்லை நாங்கள் ரெண்டு பேருமே. இந்த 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 கரிசனை உண்டு, இந்த வலியை புரிஞ்சுக்கிறோம், பிள்ளைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சேனலில் உட்காந்து பேசுறது இதான் முதல் முறை. நான் நினைக்கிறேன் this is a divine appointment எங்கள் ரெண்டு பேருக்குமே.
ஏமேன்.
ஆமாம், அதிலும் ஆதாரத்தில் பேசுகிறது வந்து நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா அங்கிள், நாங்கள் விலையேற பெற்றவர்கள் இப்போ இந்த காரியத்துக்காக.
ஓ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஐயா வந்து ரொம்ப அதை அனுபவபூர்வமாக்கி அதை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
இந்த ஒரு காரியம் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கிள், இந்த குழந்தைகள் பிறக்கும் போதே மற்றதாவது வியாதியை வந்து நம்ம கண்டறிந்து அவங்களுக்கு வியாதியை குணப்படுத்திட முடியுமாங்கிற மருத்துவம் அந்த மாதிரிலாம், இந்த குழந்தையினால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி வளர்க்குற எத்தனையோ பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்கள் அதை வந்து ஆதரித்து நடத்துகிற இந்த ஹோம்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெரிய நீங்கள் சொல்கிற மாதிரி
ஆமாம் ஆமாம் ஆமாம், அக்செப்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு அது வியாதி இருக்கும்போது வியாதி பற்றி அவங்களுக்கே தெரியும், மாத்திரை கூட போட மாட்டாங்க. மற்ற பிள்ளைங்கள்லாம் மாத்திரை வந்து கேட்பாங்க. ஏன்னா ஹெச்ஐவி வியாதி உள்ள பிள்ளைங்க கண்டிப்பாக டெய்லி காலையிலையும் ஈவினிங்கும் கரெக்டாக மாத்திரை போடணும். இவங்களுக்கு அந்த அந்த அவேர்னஸ் கிடையாது
அந்த எண்ணம் கூட இல்லை, அந்த வியாதியை குறித்த பயம் கூட கிடையாது, எந்த காரியமும் இல்லை.
கிடையாது கிடையாது. நாங்கள் தான் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு போட்டோ வச்சு டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. சில நேரத்தில் டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. டிப்ரெஷன் ஆகிட்டாங்கன்னா அவங்க அடம் பிடிப்பாங்க. இந்த மென்டலி இல் பிள்ளைங்ககிட்ட ஒரு பெரிய கஷ்டமான காரியம் என்னென்னா, அவங்களுக்கு கவலைன்னு வரும்போது சில நேரத்தில் டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் அவங்க கேட்பாங்க சில பொருள், நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓகே, கொடுக்கல அரகண்ட் ஆயிடுறாங்க.
அரகண்ட் ஆயிடுவாங்க.
அரகண்ட் ஆகிட்டாங்கன்னா அவங்களை திருப்பி நம்ம லெவலுக்கு கொண்டு வரணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஃபோனை கேட்குறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ நம்ம பிள்ளைங்க கேட்டாங்கன்னா நம்ம கொடுத்துருவோம்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு டே இது யூஸ் பண்ணுங்கன்னு சொன்ன தெரியும்.
என்ன பண்ணணும்னு தெரியும்.
அந்த பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாது. அப்புறம் டப்புன்னு கீழே போட்டு உடச்சிருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கொடுக்க மாட்டோம். கொடுக்க மாட்டோம்னு சொன்னாலும் பயம், கொடுத்தாலும் பயம். ஆனாலும் அவங்ககிட்ட நம்ம வந்து அன்பாக அவங்கள தூக்கி முதல்ல உட்கார வச்சுட்டு, இந்த ஃபோனை விட இன்னொரு ஸ்டேஜ் இருக்குது உனக்கு, அது அவன்கிட்ட அப்படியே இந்த ஃபோனை கொடுக்காம ஃபோனை காமிச்சிட்டு எனக்கு ரொம்ப வேணும்ப்பா அப்படின்னு வச்சுட்டு அவன்கிட்ட கொஞ்சம் இப்படி கணத்தை கிண்ணி அப்படி அப்படியே கொஞ்சம் அன்பாக ஏதாவது பேசிட்டோன்னா அன்பு அன்பு.
சால்வ் ஆகிடும்.
இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு அன்பு. இந்த பிள்ளைங்க ஒன்றுக்கு இருந்துடும் நம்ம மேலே. யூரியன் இருந்தாச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வெளியில் சொல்லக்கூடாது. கக்கா இருந்து வச்சிரும் சில பிள்ளைங்க. நம்ம கொஞ்சம் கண்டுக்கிடக்கூடாது. ஏன் இருந்த அப்படின்னு நம்ம கொஞ்சம் முறைச்சிட்டோம்னா அந்த பிள்ளைங்களுக்கு அப்புறம் சாப்பிடாது. அப்புறம் நமக்கு பிரச்சனை ஆயிடும். அதனால் அதுக்கு தான் ஸ்பெஷல் எஜுகேஷன், ஸ்பெஷல் சைல்டுன்னு எல்லாம் எஜுகேஷன்
வச்சிருக்காங்க.
அங்கிள், நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் டைமு இதெல்லாம் வந்து சில ஹோம்ஸ்க்கெலாம் போயிட்டு வருவோம் அங்கிள். இந்த லிட்டில் ட்ராப்ஸ் இந்த மாதிரி ஹோம்ஸ்லாம் போயிட்டு வர அந்த ஒரு நாள் அந்த ஒரு மணி நேரம் அவங்களோட இருப்போம். அந்த வழியே எங்களுக்கு ஒரு வாரம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. நீங்கள் எப்படி எங்களுக்கு இவ்வளோ பேரை சமாளிச்சுட்டு இவ்வளோ பேரை பார்த்துக்கிட்டு?
ட்ரெயின்டு. எங்கள் staff, most of the staff எங்கிட்ட வளர்ந்த பிள்ளைங்க தான். எங்கள் இப்போ வந்து 100 மிஷினரிஸ் அனுப்பியிருக்கேன் வட இந்தியாவுக்கு.
எல்லாம் எங்கள் பிள்ளைங்க, எங்கிட்ட வளர்ந்த பிள்ளைங்களை நான் வந்து பொம்பளை பிள்ளைங்க நர்சிங் ட்ரைனிங் கொடுத்துட்றேன். ஆம்பளை பையங்கன்னா கம்ப்யூட்டர் ட்ரைனிங்கு மற்றபடி எல்லாம் பண்ணி வச்சுட்டு அவங்க, ஏன்னா அவங்களுக்கு ஹெச்ஐவி பிள்ளைங்களுக்கு எந்த வேலையும் கிடைக்காது வெளியில் போயாச்சுன்னா. ஏன்னா எந்த வேலைக்கு போனாலும் தான் இது கேட்குறாங்களே, மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று கேட்குறாங்களே, இவங்களால கொடுக்க முடியாதே, கவர்மெண்ட்லேயே வேலை கிடைக்காது, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கிடைக்காதே. அதனால் நாங்கள் தான் அவங்களுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்று செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு, இல்லைன்னா நாங்கள் வேலை கொடுக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது இந்த மெக்கானிக்கல் கடை அந்த மாதிரி கடையில் டிரைவிங் அந்த மாதிரி இதில் சேர்த்து விடுவோம். அதனால் இப்போ நாங்கள் வந்து ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிச்சிட்டோம் எங்கள் ஹோம்ஸில். இப்போ 4 இடத்துல training centre, software development training. எங்கள் பிள்ளைங்களே சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறாங்க இப்போ 4 இடத்துல பண்ணோம். வாரணாசியில் மற்றும் தைலாபுரம், பெங்களூரில் 2 சென்டர், இப்படி பண்ணி கம்ப்யூட்டர் நல்ல கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கும். எங்கே போனாலும் ஷைன் பண்ணுவாங்க, எங்கே போனாலும் ஷைன் பண்ணுவாங்க.
அங்கிள், இந்த பாடல் வரும்போது எனக்கு ஒரே ஒரு சின்ன கேள்வி. இப்போ இந்த பாடலை கேட்டு இவங்களால வந்து அதை புரிஞ்சிக்க முடியாது, உணர முடியாது. இந்த பாடலை எழுதுனதுக்கான காரணம் இல்லை, யாருக்காக இந்த பாடல்?
இந்த பாடல் காரணம் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும், அவங்க வெளியேற பெற்றவர்கள், அவங்கள ஒதுக்கக்கூடாது. இப்படி தான் இருக்குது. ஐயா சொல்கிற மாதிரி அவங்க சாப்பாடை ஊட்டி விடணும். அவங்க நம்ம நினைக்கிறோம் நம்ம பைத்தியக்காரன்னு சொல்லிடுறோம், பயங்கரமான வார்த்தை.
வார்த்தை அதெல்லாம்.
அந்த ரோட்டில் கூட ஒருத்தன் ஒரு மனநிலை குன்றியம் ஒருத்தன் ரோட்டில் நடந்து போகும்போது அவனை நம்ம வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணிக்கிறோம். அவன் இல்லை, அவனும் ஆண்டவரால் படைக்கப்பட்டு அவனுக்கும் ஒரு ஆத்மா இருக்கு இல்லையா, அவனுக்கும் நம்ம வந்து அவனை தொடணும்ல. இயேசு கிறிஸ்து வந்து குஷ்டரோகி மட்டும் தொடலை, இந்த திமிர்வாதக்காரன்னா என்ன, அதானே திமிர்வாதக்காரன்னா அப்படிதானே இல்லை,
குருடன் நான் தொட்டார்.
திமிர்வாதக்காரன்னா அவனுக்கு பேரலைஸ்ட், அவனுக்கும் கண்டிப்பாக திமிர்வாதக்காரனை கூட ஆண்டவர் வந்து தொட்டு சுகப்படுத்தினார் போட்டிருக்குதே, அவர்கிட்ட கொண்டு வந்தாங்களே, கொண்டு வந்து எல்லாம் பண்ணாங்களே.
கேர்லெஸ்.
அதனால் ஆண்டவர் நேசித்தார். அதே போல் நம்மளும் நேசிக்கணுங்கிறது தான் நம்ம பைபிள் சொல்லுது. அந்த ஸ்டேஜுக்கு ஐயா வந்து இந்த பாட்டு வரும்போது நிறைய பேர் ஏன் சொல்லியிருக்காங்க, அந்த பாட்டை வந்து சபையிலே பாடுவாங்க. எங்கள் சர்ச்சில் கூட இந்த பாட்டு தான், ஒரு பாட்டு தான், இந்த ஒரு பாட்டு தான் ஐயா நீங்கள் பாடினது எங்களுக்கு சபையில் பாடுற பாட்டு அழகாக பாடுவாங்க.
Very good, very good.
அதான் நீங்கள் சொல்லும் போது ஒரு வசனம் ஞாபகத்துக்கு, மூடன் என்று சொல்லுகிறவன் எரி நரகத்து போவான்னு.
ஆமாம் ஆமாம்,
அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப கடினமான ஒரு வார்த்தையாக பார்க்க.
வெரி குட்.
சரிங்க அங்கிள்.
அந்த பிள்ளைங்க டான்ஸ் ஆடும்.
இந்த பாடலை பார்த்துட்டு வரலாம் அங்கிள், அந்த குதூகலமான பாடல்.
களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவர் இயேசு இருப்பதாலே சந்தோஷம். ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவர் இயேசு இருப்பதாலே சந்தோஷம். மனதில் கபடமில்லை, நாளை குறித்து கவலை இல்லை. நேற்று நடந்ததெல்லாம் நினைவில் இல்லை. மனதில் கபடமில்லை, நாளை குறித்து கவலை இல்லை. நேற்று நடந்ததெல்லாம் நினைவில் இல்லை. இயேசு இருப்பதாலே குறைவும் இல்லை என்றும், இயேசு இருப்பதாலே குறைவும் இல்லை. ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவர் இயேசு இருப்பதாலே சந்தோஷம். களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். மனதில் பகைமை இல்லை, யாரை குறித்தும் பயமும் இல்லை. இயேசு இருப்பதினால் மகிழ்ச்சி உண்டு. மனதில் பகைமை இல்லை, யாரை குறித்தும் பயமும் இல்லை. இயேசு இருப்பதினால் மகிழ்ச்சி உண்டு. துணையாய் இருப்பதாலே குறைவும் இல்லை என்றும், துணையாய் இருப்பதாலே குறைவும் இல்லை. ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவரேசு இருப்பதாலே சந்தோஷம். களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். மனதில் பெருமை இல்லை, யாரை குறித்தும் பகைமை இல்லை. குழந்தையைப் போல இவர் சிரித்திடுவார். மனதில் பெருமை இல்லை, யாரை குறித்தும் பகைமை இல்லை. குழந்தையைப் போல இவர் சிரித்திடுவார். இயேசு இருப்பதாலே மகிழ்ச்சி உண்டு இவர்க்கு. இயேசு இருப்பதாலே மகிழ்ச்சி உண்டு. களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவரேசு இருப்பதாலே சந்தோஷம். ஆனந்தம் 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 பேரின்பம். ஆண்டவரேசு இருப்பதாலே சந்தோஷம்.